வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் நம்ம புதிய பங்குகளை பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த வாரம் நம்ம புதிய பங்குகளை என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட ஒரு ரெண்டு பர்டிகுலர் ஸ்கிரிப்டை பற்றி அதனுடைய லெவல்ஸ்களை பற்றி கேட்டார். அதை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதிய பங்குகளை பற்றி பார்க்கலாம். அதில் முதல் பங்காக இந்த கேஓசி லிமிடெட் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பார்க்க போகிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது கிட்டத்தட்ட இந்த உச்சத்தில் தான் இருக்குது. ஆனாலும் கூட இந்த வாரம் ஒரு கடுமையான இறக்கத்தில் முடிஞ்சிருக்கு. ஐநூற்றி எட்டில் கொண்டாந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஐநூற்றி இருபத்தொம்போது தான் மேக்ஸிமம் ஸ்ட்ராங் க்ளோசிங்காக இருக்குது. அதற்கு மேலே க்ளோசிங் வைக்க முடியல. ஆனாலும் கூட இந்த வாரம் ஒரு கடுமையான ஏற்றத்தை கொடுத்துச்சு. ஒருவேளை ப்ராஃபிட் புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா சந்தோஷம், வெளியில் வந்துட்டீங்க. அறநூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா பரவாயில்ல, நீங்கள் அந்த இடத்துல நல்ல லாபத்தை சம்பாதிச்சிட்டிங்கன்னு நீங்கள் இருந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது. புதுசாக என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த நேரம் வேண்டாம். அடுத்த வாரம் எப்படி அதனுடைய செயல்பாடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். இந்த வாரம் நல்ல ஒரு வால்யூமோடு இறங்கியிருக்கிறதுனால மறுபடியும் அந்த நானூற்றி முப்பத்தஞ்சு அப்படிங்கிற அந்த ரேஞ்ச் வரைக்கும் கூட வர்றதுக்கு வாய்ப்புகளாக மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா மேலே டெய்ல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது என்னன்னா ப்ராஃபிட் புக்கிங் அதிகமாக வந்திருக்குங்கிறது தான் இதில் காட்டுது. ஸோ நமக்கு அடுத்தடுத்த ரெசிஸ்டன்ஸாக பார்க்கும்போது இந்த ஐநூற்றி இருபத்தொம்போதுக்கு மேலே க்ளோசிங் வச்சா கூட ஐநூற்றி எழுபத்தி ஏழில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அதுதான் இதனுடைய மேக்ஸிமம் போன முந்தின உச்சம். அந்த லெவலுக்கு வரும்போது அது தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு மேலே க்ளோசிங் வைக்கிறதுல நான் சொல்கிறேன், போகிறது மேலே போயிடும். பட் க்ளோசிங் அதுக்கு மேலே வச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெஷ் லெவல் போன மாதிரி ஆகிடும். அப்படி போச்சு அப்படின்னா அறநூற்றி எழுபத்தி ஆறுங்கிற இன்னொரு அடுத்த லெவல் வரைக்கும் போகலாம். அந்த க்ளோசிங் வைக்காததுனால தான் இவ்வளோ தடுமாற்றத்தோடு கரெக்டாக கொண்டாந்து அந்த ஐநூற்றி இருபத்தொம்போது கீழே கொண்டாந்து முடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. கீழே நானூற்றி முப்பத்தஞ்சு கிட்ட வந்து சப்போர்ட் எடுக்கும்போது அப்போ கரெக்டாக எடுத்துச்சுன்னா உங்களுக்கு அந்த நேரம் தெளிவாக தெரியும் போது நீங்கள் இதில் என்ட்ரி கொடுங்க. இது முதல் ஸ்டாக்கு. இன்னொரு ஸ்டாக்கும் கேட்டிருக்காரு, அதையும் பார்த்தோம். இரண்டாவது அவர் கேட்டிருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து ஓலா எலக்ட்ரிக் மொபைலிட்டி லிமிடெட். இது எல்லாமே அவர் சப்ஸ்கிரைபர் கேட்டது, நான் தேர்ந்தெடுத்தது கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கிறவங்க தவறாக எடுத்துக்கிறவாதீங்க. இது ஒரு பர்டிகுலர் சப்ஸ்கிரைபர் கேட்டதுக்கு அவருக்கு ஒரு லெவல்ஸ் கொடுக்கறதுக்காக எடுத்தது. ஸோ இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கை பற்றி நீங்கள் கேட்குறீங்க. பட் இதில் என்னென்னா நீங்கள் ஏதோ ஐபிஓவில் வாங்கினீங்க அப்படின்னா பொறுத்து தான் இருக்கணும். இல்லை இதில் என்ட்ரியே கொடுக்கலன்னா சைலண்ட்டாக விட்டுடுறது நல்லது. நீ என்னை பொறுத்தளவில் எழுபதை தாண்டினால் வாய்ப்புகள். கீழே முப்பத்தொம்போது கிட்ட வந்து திரும்பி இருக்குது எழுபது வரைக்கும், மறுபடியும் முப்பத்தொம்போது கிட்டே வருது. ஸோ முப்பத்தொம்போது கிட்ட வந்து சப்போர்ட் எடுத்துச்சுன்னா பாருங்கள், உடச்சி கீழே போச்சுன்னா நமக்கு இதில் பெரிய ஒன்றும் லாபம் நமக்கு கிடைக்காது. ஸோ தற்சமயம் ரொம்ப வீக்காக தான், அதாவது டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துக்கிட்டு இருக்கிறதுன்றதை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இப்போதைக்கு இதில் பெருசாக கையை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எழுபதை தாண்டிச்சுன்னா வேணால் நமக்கு அடுத்த கட்டங்களாக எண்பது நூறுரூவா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் பார்த்தா இதனுடைய ஏன்னா இப்போ தான் ரீசெண்டாக லிஸ்ட்டாக இருக்குது போல இருக்குது. ஸோ அதனுடைய தன்மையை பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இதில் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வாரத்துக்கான புதிய பங்குகள் என்னென்னன்றதை பார்த்துடலாமா? இந்த வாரத்துக்கான முதல் பங்கு லாட்டின் வியூ. இந்த பர்டிகுலர் பங்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உன்னுடைய உச்சம் பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ கொஞ்சம் தான், கொஞ்சம் டிஃப்ரென்ஸில் தான் போயிட்டு நானூற்றி முப்பத்தொம்போது எழுபத்தஞ்சில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ஏற்றமானது எங்கேருந்து வரலாம் அப்படின்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டை கடக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம். அப்படி இல்லைன்னா தொட்டுட்டு கீழே வந்துச்சுன்னா விட்டுறணும். மேலே ஒரு வேளை நானூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு மேலே வீக்லி க்ளோசிங் வச்சுது அப்படின்னா நமக்கு அடுத்தபடியாக நானூற்றி எண்பத்தி ரெண்டுங்கிறது அடுத்த லெவலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா ஐநூற்றி இருபதுன்ற அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் இருக்குது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தொம்போதுன்ற இதனுடைய மேக்ஸிமம் உச்சம் என்னவோ அதை தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ஸோ ஃபோர் ஃபிஃப்டி டூவுக்கு மேலே க்ளோசிங் வைக்கணும். வச்சதுன்னா வரக்கூடிய வாரத்தில் நமக்கு அடுத்தடுத்து இந்த லெவல்ஸுகள்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கீழே த்ரீ எயிட்டி ஃபோருங்கிறது தான் சப்போர்ட். ஒருவேளை அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபோர் ஃபிஃப்டி டூ நெருங்கிட்டு இல்லை கொஞ்சம் அப்படி மேலே போயிட்டு உள்ளே கொண்டாந்து, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஓலா பார்த்தோம் பாருங்கள், மேலே ஒரு குச்சியை விட்டு கீழே கொண்டாந்து நிறுத்தின மாதிரி கொண்டாந்து நிறுத்திட்டாங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ கவனமாக அந்த ஒரு வாரமே நம்ம வந்து அதில் கவனம் செலுத்தி பார்த்து ஒரு பத்து ரூபா மேலே போயிட்டு வாங்கினா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி திருப்பி கீழே கொண்டாந்து விட்டுற நிலமையில வாங்கிட்டோம்னா நம்ம ரொம்ப நாள் காத்திருக்க வேண்டிய கட்டாயம். நல்ல ஸ்டாக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்மளை திருப்பி மேலே கொண்டு போயிடும். கொஞ்சம் மோசமானதாக இருந்தால் அதுக்கிட்ட நம்ம போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுரும். ஸோ இதில் வந்து நமக்கு டெக்னிக்கலாக இந்த ஃபோர் ஃபிஃப்டி டூ அபவ் இந்த லெவல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. நீங்களும் இதை ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் உங்களுடைய முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். இரண்டாவது ஸ்டாக் ரெடிங்டன் லிமிடெட் இரநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிறது இப்போ முடிஞ்சிருக்கிற விலை. நான் இரநூத்தி ஐம்பத்தைந்துக்கு மேலே இரநூத்தி தொண்ணூறுன்னு ஏற்கனவே கொடுத்தது. அதுதான் இப்போ நான் வந்து அந்த லெவல் தொ டச் பண்ணியிருக்கிறதுனால நான் ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவே அது ஒரு ரெசிஸ்டன்ஸாக மாறிடுச்சு. ஏன்னா கடந்த ஒரு நாலு வாரங்களாக அதற்கு மேலே கொண்டு போய் க்ளோசிங் வைக்க முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாரம் நல்ல வால்யூமோடவே அதை தாண்டி ஏற்றுனாங்க. பட் ஆனாலும் அடுத்த வாரம் ஒரு இறக்கத்தை கொடுத்து மீண்டும் இந்த two fifty five two sixty கிட்டே நெருங்கி வந்துட்டு மறுபடியும் இப்போ கொண்டு போய் டூ நைன்ட்டிக்கிட்டே நிறுத்தியிருக்காங்க. இப்போ ஒரு வேளை இந்த டூ நைன்ட்டிக்கு மேலே வரக்கூடிய வாரம் க்ளோசிங் கொடுத்து ஸ்ட்ராங்காக போச்சு அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி மூணுன்ற இது ஏற்கனவே போன உச்சத்துக்கு தொடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் ரெடிங்டனில் உள்ளது. அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி நான்கு அப்படிங்கிறது அடுத்த லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நானூறு அப்படிங்கிறது மூன்றாவது லெவலாக இதில் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ ரெட்டிங்டனை பொறுத்தளவில் ஆல்மோஸ்ட் அந்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியா கிட்ட க்ளோசிங் போயிருக்கிறதுனால வரக்கூடிய வாரம் இதை தாண்டி ஒரு க்ளோசிங் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு தடவை அதில் ஃபால்ஸ் Breakout மாதிரி போய் திரும்பி வந்துருச்சு. இப்போ அடுத்த வாரம் நமக்கு சரியான Breakout தந்தால் மட்டும் இதில் நம்ம முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்குது. மார்க்கெட் என்ன தான் மேலே போனாலும் நமக்கு சௌகரியமான விலைகளில் கிடைக்கக்கூடிய ஸ்டாக்குகளில் சில இடைஞ்சல்கள் இருக்க தான் செய்யுது. அப்படி இதில் போராட்டமாக தான் சிலதை தேர்ந்தெடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ நீங்களும் இதில் ஆராய்ந்து பார்த்து உங்களுக்கு அந்த பர்டிகுலர் திருப்தியான ஒரு முதலீடு செய்தால் மேலே போகுன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் உங்கள் முதலீட்டை இதில் கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து வாலூர் எஸ்டேட் லிமிடெட். நூற்றி அறுபது ரூபாயில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. நூற்றி அறுபது ரூபா பதினெட்டு காசில். இந்த நூற்றி அறுபது ரூபாயை நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நான் இங்கே உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நிறைய தடவை அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து சப்போர்ட் எடுத்து திரும்பி இருக்குது. அதை உடச்சதுன்னா வேகமாக கீழே போயிடும். ஆனால் அதை உடைக்காமல் அந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து பல முறை திரும்பி இருக்குது. இதற்கு முன்னாடியும் அந்த மாதிரியான நிறைய வாய்ப்புகளை எடுத்திருக்கு. ஸோ இந்த நூற்றி அறுபது ரூபாயை ஒரு வேளை சப்போர்ட் எடுத்து நின்று அடுத்த வாரம் திரும்பிச்சு அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் முதல் லெவலாக இன்ட்ரீம் லெவலாக நூற்றி எண்பத்தைந்து நமக்கு முதல் வாய்ப்பாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா இரநூத்தி ஐந்து அப்படிங்கிறது அடுத்த லெவலாக இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா இரநூத்தி நாற்பத்தி ஏழுன்ற இதனுடைய பழைய உச்சத்துக்கே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன். அதை உங்களுக்கே பார்த்தா தெரியும் அது எப்படி வந்து சப்போர்ட் எடுத்து நின்றுருக்கு அப்படிங்கிறத. ஸோ இந்த இடத்துல ஒரு sideways movement to one eighty five to one sixty நிறைய தடவை போயிட்டு வந்திருக்கு. ஸோ ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒன் சிக்ஸ்டியை நீங்கள் எடுக்கலாம். அதற்கு கீழே ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் உங்களுக்கு. அது கீழே போச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தி. அதனால் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் நமக்கு லெவல், நெக்ஸ்ட் லெவல் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. ஸோ இது என்னுடைய மூன்றாவது தேர்வு. வாய்ப்புகள் கிடைத்தால் மட்டும் இதில் நம்ம முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்களும் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்திகரமாக இருந்தால் மட்டும் இதில் உங்களுடைய முதலீட்டை கொண்டு போங்க. அடுத்த ஸ்டாக் பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஸ்டாக் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க். நூற்றி பதினேழு ரூபாயில் முடிஞ்சிருக்கு இருபத்தி நாலு காசில். ஸோ நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருக்குது. இப்போது இந்த நூற்றி பதினேழு ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். நூற்றி இருபத்தொன்று தாண்டி நிறுத்திச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். இந்த வாரம் குறிப்பாக சொல்லப்போனால் பேங்க் நிஃப்டியில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கொடுத்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் டாப்பை தாண்டறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாரங்களில் இருந்தாலும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது பேங்க் ஸ்டாக்ஸ்லையும் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸஸ் இருக்கும். அந்த வகையில் சின்ன ஸ்டாக்ஸுகள் கம்பேர் பண்ணும்போது இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க்லேயும் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி நூற்றி இருபத்தொன்னை கடந்து இதை க்ளோசிங் போச்சு அப்படின்னா நமக்கு நூற்றி நாற்பத்தி மூணுன்ற இதோடைய பழைய உச்சத்துக்கு இது செல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிக வால்யூம் உள்ள ஸ்டாக்காகவும் அதிக பேர் இதில் கவனம் செலுத்தக்கூடிய ஸ்டாக்காகவும் இந்த பேங்க் stocks இருக்கிறதுனால கொஞ்சம் வேகமாக போகிறதுக்கோ இல்லை வேகமாக நமக்கு லாபத்தை தர்றதுக்கோ இந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் நமக்கு வாய்ப்புகள் இருக்காது. இருந்தாலும் எண்பத்தஞ்சிலேருந்து கொஞ்சம் கிராஜுவலாக ஏறி ஏறி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால அடுத்த கட்டமாக இந்த நூற்றி இருபத்தொன்னை கடக்கும்போது நமக்கு நூற்றி நாற்பத்தி மூணுன்றது முதல் வாய்ப்பாகவும், அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒம்பது இரண்டாவது லெவலாகவும் நமக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா நூற்றி எழுபத்தி ஒன்பதுன்ற மூன்றாவது லெவல் வரைக்கும் பஞ்சாப் நேஷனல் பேங்க் போகிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து ஏறிக்கிட்டே செல்லும்போது நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸாக இருக்கும். ஸோ கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு, அது தாண்டி இப்போ மேலே வந்திருக்கிறதுனால நூ ஸோ நூற்றி இருபத்தி ஒன்றை தாண்டி நமக்கு மேலே செல்லும்போது நமக்கு இந்த வாய்ப்புகளை தர்றதுக்கு பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ரொம்ப கவனமாக நான் ஏன் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அழுத்தமாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரெசிஸ்டன்ஸை தாண்டி வாங்கணும். நமக்கு வாய்ப்பு அட நூற்றி இருபத்தொன்று இங்கே இருக்குது, நூற்றி பதினேழு இங்கே, இந்த அஞ்சு ரூபாய் ஏன் விடுவானேன்னு வாங்கிடாதீங்க. இது அந்த கான்செப்ட்டு இந்த பர்டிகுலர் டெக்னிக்கல் அனாலிசிஸில் நமக்கு அதுவும் குறிப்பாக இந்த பங்குச்சந்தையில் ஒத்தே வராது. ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணோம்னா கூட நம்ம காசு போயிடும். அதனால் நான் சொல்கிறதே வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன வழிகளில் தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இது ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடியே நான் இதற்கான ஒரு வீடியோவும் போட்டிருந்தேன். நான் எப்படி இதெல்லாம் செலக்ட் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். பட் நான் இந்த ஸ்டாக்குகளை பற்றி சொல்லும்போது ஏதோ ரெக்கமெண்டேஷனை சொல்கிற மாதிரி நினச்சிட்டு பார்த்துடக்கூடாது. நீங்களும் இதில் ஆராய்ந்துக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் இப்படி செஞ்சால் தான் சரியாக வருதா, சரி நம்ம அப்படி செய்வோம், எங்கே வந்தால் நம்ம வெளியில் வந்துடணும், எங்கே வந்தால் நம்ம ரெசிஸ்டன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், எங்கே வந்தால் நம்ம வந்து சப்போர்ட்ஸை எங்கே ஃபாலோ பண்ணணுன்றதெல்லாம் நீங்களும் கொஞ்சம் கவனம் வச்சு செஞ்சிங்கன்னா தான் ஒரு நமக்கு நல்ல லாபங்கிறது தொடர்ந்து பங்குச்சந்தையில் கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான என்னுடைய தேர்வுகள். நல்ல வாய்ப்புகளுக்காக நம்ம காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.